அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்டுக்கு பக்கமாக ஒரு 40 சென்ட் நிலம் வந்து மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பாருங்க, இதுதான் அந்த பூமி. அந்த ஃபென்சிங்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. தார் ரோடு பேஸில் 30 அடி அகலம் தார் ரோடு பேஸில் 100 அடி நீளம் கொண்ட சமசதுரமான நிலம்தான் 40 சென்ட்டுங்க. அதுதான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூர் அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, வீடு கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோட்டுக்கு தொட்ட மாதிரிக்கு லேண்டுங்க. சூப்பரான பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 40 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 1,50,000 கேட்குறாங்க. பக்கத்தில் வந்து அந்த ப்ரைஸுக்கு தான் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் மெயின் ரோடு பேஸில் கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னா இதை வாங்கலாமுங்க. ஒரு 100 அடி தள்ளி வருங்க. மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் 3.5 லட்சம் 4 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பூமி பக்கத்தில் 5 லட்சம் கூட சொல்கிறாங்க. நம்ம ஒரு 100 அடி தள்ளி வர்றதுனால வந்து அவங்க 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இது 40 சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங்கும் ஆல்ரெடி இருக்குங்க. ஃபென்சிங்கோடயே இருக்குங்க. நல்லா செம்மண் நிலம்ங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டரும் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மெயின் வாய்க்கால் வந்து இந்த நிலத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து வீடியோலேயும் காமிக்கிற பாருங்கள். இதுதான் ரோடு பேஸுங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்கு இண்டிவிஜுவல் ரோடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொது ரோடு கிடையாதுங்க. நம்ம லேண்டுக்குன்னு தனிப்பட்ட முறையான ரோடுங்க. அதனால் இதில் ஆறு வரமாட்டாங்க. நம்ம வந்து கேட்டு இந்த மாதிரிக்கு வேணாலும் போட்டுக்கலாமுங்க. நீங்கள் மெயின் ரோட்டில் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணோன்னா இந்த லேண்டை வந்து கண்டிப்பாக வாங்கலாங்க. நல்லா அருமையான லேண்டுங்க. நம்ம லேண்டு ஒட்டு மாதிரி சுற்றிலுமே வீடு பாருங்கள். அப்படி வீடியோவில் பாருங்கள். நீங்கள் வீடு கட்டி இங்கே தங்கணுன்னா சூப்பரான ஏரியாங்க. நல்லா வீடு இருக்குது, தண்ணி வசதி இருக்குது பாருங்க. தென்னை மரம் பார்த்தாவே நல்லா இருக்குங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.